மாண்புமிகு மன்ற துணை நாயகரும் கூட, உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் தாத்தா இந்தியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு வந்த பொழுது அவரிடம் இருந்தது நம்பிக்கையும் கடினமான உழைப்பும் மட்டுமே என்று அப்பா அடிக்கடி சொல்வார். அவர் கட்டுமான தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திய ஒப்பந்ததாரர். கடினமான வேலை, ஆனால் ஒரு பொழுதும் குறை சொல்ல மாட்டார். என் அப்பாவுக்கு அவர் கொடுத்த விளக்கம், இன்று நான் பாடுபட்டு உழைக்கிறேன், நாளை நீ நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக. இது என் குடும்பத்தின் கதை மட்டுமில்லை, பல இந்திய முன்னோர்களின் கதையும் கூட. அவர்கள் தொழிலாளர்களாக, வர்த்தகர்களாக, ஆசிரியர்களாக இங்கு வந்தார்கள். பல சிரமங்களை எதிர்கொண்டார்கள். ஆனால் அதே சமயம் அவர்கள் குடும்பங்களை வளர்த்தெடுத்தார்கள். பள்ளிகள், கோவில்கள், பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள், சமூக அமைப்புகளை நிறுவினார்கள். அவையெல்லாம் இன்று வரை நிலைத்திருக்கின்றன. அவர்கள் அன்று செய்த தியாகங்களால் தான் நாம் இன்றைய தலைமுறை முன்னேறியுள்ளன. சமீப காலத்தில் சிங்கப்பூருக்கு புதிய இந்திய குடியேறிகள் வந்துள்ளனர். பலர் படிக்கவோ வேலை செய்யவோ இங்கு வந்தார்கள். நாளடைவில் அவர்கள் ஊர் திரும்புவோராக இல்லாமல் சிங்கப்பூரை தாங்கள் நிரந்தர இல்லமாக தேர்ந்தெடுத்தனர். அவர்களுடைய கனவுகள் நம் முன்னோர்களுடைய கனவுகளைப் போலதான். நல்ல குடும்பம், போதுமான வருமானம், நாட்டிற்கு அர்ப்பணிப்பு. இன்றைய இந்திய சமுதாயம் பன்முக தன்மையுடையது. நம் தமிழர்கள், பஞ்சாபிகள், குஜராத்திகள், மலையாளிகள், தெலுங்கர்கள், சிந்திகள் மற்றும் பலர். நாம் இந்தியர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் சிங்கப்பூரர்கள். எனவே இன்று நான் இங்கு நிற்பது இந்திய சமுதாயத்தின் பிரதிநிதியாக மட்டுமல்ல, சிங்கப்பூர் சமுதாயத்தின் ஒரு அங்கமாகவே நிற்கிறேன். எங்கள் சமூகம் தனித்து முன்னேறவில்லை, நாட்டு முன்னேற்றத்திற்கு ஒரு பகுதியாக இருந்தது. அதைத்தான் இந்திய சமூகத்துக்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்த்த திரு எஸ் ராஜரத்னம் வலியுறுத்தியுள்ளார். எந்த ஒரு சமூகமும் தன் பாரம்பரியத்தை மட்டுமே கட்டி காக்காமல் ஒன்றுபட்ட சிங்கப்பூரை உருவாக்க வேண்டும் என்று கூறினார். இந்த வார்த்தைகள் நமக்கு வேத வாக்கு.